டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். sri sairam T N P S C பயிற்சி மையத்திலேருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் போலீஸுக்கான நூறு நாள் பயிற்சி திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது நம்மளுடைய டார்கெட் நூறு நாட்கள், நூறு தேர்வு, நூறு சதவீத வெற்றி. இதை பற்றி முழுமையாக தகவல் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஸோ அதே போல் நம்ம எழுதக்கூடிய டெஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய S S publication science and social science Tamil புக்கில் இருந்து தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ புக்கு தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதனுடைய டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வரி விதிப்பின் வகைகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வரி விதிப்பின் வகைகள் இதில் வந்து ரெண்டு வகையான குழப்பம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ தெளிவாக நம்ம ஆன்சர் பண்ணோம். வரி விதிப்புகளின் வகைகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு மூணு. சார் தப்பு சார் அப்படின்னு எடுத்த உடனே நீங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வரிகள் வந்து இரண்டு வகைப்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது நேர்முக வரி, மறைமுக வரி. இங்கே வந்து வரி விதிப்பின் வகைகள் அப்படின்னா மூணு வகையாக இந்த வரிகளை விதிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விகிதாச்சார வரி, ரெண்டாவது வளர்வீத வரி, மூணாவது தோய்வு வீத வரி. சரிங்களா? இதுதான் அந்த வரி விதிப்புகளின் வகைகள். ஆனால் மெயினாக நமக்கு வரிகளின் இரு வகைகள் அப்படின்னு கேட்டால் நேர்முக வரி, மறைமுக வரி அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ கொஷின் நம்பர் டூக்கு போயிடலாம். ஆங்கிலேயர் செப்பு நாணயங்களை டேஸ் என்று அழைத்தனர். ஸோ ஆங்கிலேயர்கள் செப்பு நாணயங்களை எப்படி அவங்க சொன்னாங்க அப்படின்னா ஆப்ஷன் சி ஆப்ஷன் கப்ரூன். சர்வதேச மலைகள் தினம், சர்வதேச மலைகள் தினம் அப்படிங்கிறது டிசம்பர் லெவன். சரிங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். சிறிய கால அளவில் திடீரென்று பூமியில் ஏற்படக்கூடிய அதிர்வு. சரிங்களா? ஸோ அது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். டி ஆப்ஷன் நிலநடுக்கம். உலகின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பேசிக்கான ஜிகே. ஆக்சுவலாக இந்த டேம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் ஏ த்ரீ கார்ஜஸ் அணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சைனாவில் இருக்குது. சரிங்களா? கொஷின் நம்பர் சிக்ஸ் பாருங்கள். தீப்பாறைகளும் உருமாறிய பாறைகளும் சிதைந்து உருவாகும் பாறை அப்படின்னு எடுத்துட்டோம்னா பௌதீக படிவு பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. Option B. Okay, so question number seven பாருங்கள். இந்தியாவின் திட்ட நேர தீர்க்க கோடான எண்பத்தி இரண்டு டிகிரி முப்பது கிழக்கு தீர்க்க ரேகை எதன் வழியாக செல்கிறது? அதாவது நம்மளோட ஜீரோ டிகிரி தீர்க்க ரேகையிலிருந்து நம்ம இந்தியா வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது கிழக்கு தீர்க்க ரேகையில் நம்ம அம அமைஞ்சிருக்கு. அதாவது டைம் டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா அஞ்சரை மணி நேரம். சரிங்களா? இது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அதாவது ஜாகிரபி படிக்கக்குள்ளே, ஹிஸ்ட்ரி படிக்கக்குள்ளே நீங்கள் அட்லஸ் மேப் வச்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து புரிதல் ஏற்படும். ஸோ நம்ம டெரிட்டரி என்ன, நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சு படிக்க முடியும். ஸோ சரியான ஆன்சர் என்னங்கிறத பார்த்துடலாம். ஆப்ஷன் நமக்கு மிர்சாப்பூர், அலகாபாத் வழியாக செல்கிறது. ஸோ கொஷின் நம்பர் எயிட் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் பற்றி கூறும் அட்டவணை. ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் என்ன, எத்தனை அப்படின்னு தான் நம்ம படித்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அது எத்தனாவது அட்டவணையில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ மொழிகள் அப்படின்னா நமக்கு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாவது அட்டவணையில் சொல்லப்பட்டிருக்கிறது. சரிங்களா? ஸோ கொஷின் நம்பர் நைன் பாருங்கள். தேசிய கீதத்தின் இந்தி மொழியாக்கம் இந்திய அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ஸோ தேசிய கீதம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர். ஸோ அதை நம்ம பார்க்கக்குள்ள ஆப்ஷன் டியை நம்ம சொல்லலாம். சரிங்களா? January twenty four nineteen fifty. ஐக்கிய பேரரசு பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த ஆண்டு என்ன? ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சி ஆப்ஷன் நைன்டீன் எயிட்டீன். மாநில அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமனம் செய்பவர் யார்? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். போலீஸ் எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். மாநிலம் எடுத்துட்டோம்னா நமக்கு ஆளுநர் வந்துடுவார். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். குழந்தைகளுக்கான உதவி மைய எண். ஸோ இது வந்து பரீட்சையில் கேட்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு சொல்ல முடியாது. பட் ஆனால் இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த கொஷின் நான் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். Question number C sorry answer வந்து சி ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. சரி, ஒன் ஜீரோ நைன் எயிட். திரவங்கள் மற்றும் வாயுக்கள் பொதுவாக எவ்வாறு அழைக்கப்படு அழைக்கப்படுகின்றன? ஸோ ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ பாய்மங்கள். இலை ஒளியியலின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய நபர் யார்? அதாவது இலை ஒளியியல் தந்தை அப்படின்னா அந்த ஃபைபர் சொல்கிறோம்ல, ஒயர்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் நெட் கனெக்ஷன்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த ஃபைபர் வந்து நரீந்தர் கபானி. ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர். ஃபிஃப்டீன்த்து பாருங்கள். ஒரு வானியல் அலகு அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ ஒரு வானியல் அலகு அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணோம். The distance between, அதாவது என்னென்னா இந்த இடைப்பட்ட தூரம் சூரியனுக்கும் பூமிக்கும், அதுதான். சரிங்களா? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு D option one point four nine six into ten power eleven metre. இந்திய அணுசக்தி ஆணையம் எங்கு அமைந்துள்ளது? ஸோ கொஷின் இந்த கொஷின் ரொம்ப முக்கியமானது பேசிக்காக. ஆப்ஷன் சி மும்பை என்பது ஆன்சர். எப்சத்தின் வேதி பெயர் என்ன? எப்சம் அப்படின்னு சொல்லும்போது எப்சம் உப்பு அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அதனோட வேதி பெயர் மெக்னீசியம் சல்பேட் ஹைட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள். பருத்தி மற்றும் லினன் துணிகளை வெளுக்க பயன்படக்கூடியது. ஸோ கொஷின் நம்பர் எயிட்டீன்த்துக்கு சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன், அது துணியை வெளுக்கிறதுக்கு சலவை தூள், ஆப்ஷன் டி என்பது சரியான ஆன்சர். ராஜதிரவத்தின் வேதி வாய்ப்பாடு. சரிங்களா? ராஜதிரவம் அப்படிங்கிறதனுடைய வேதி வாய்ப்பாடு அப்படின்னா ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். முதல் செயற்கை பட்டு. ஸோ இந்த கொஷின் வரக்கூடிய தேர்வில் எதிர்பார்க்கலாம். ஆப்ஷன் ரயான் அப்படிங்கிறது சரியான ஆன்சர்.
வானிலை பலூன்களில் நிரப்ப பயன்படக்கூடியது. ஸோ வானிலை பலூனில் நிரப்ப பயன்படக்கூடிய வாயு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஹீலியம். நவீன கரிம வேதியியலின் தந்தை. சரிங்களா? கரிம வேதியியலின் தந்தை யார்? நவீன கரிம வேதியியலின் தந்தை அப்படின்னு ஒரு question. So option option A. சிலைகள் மற்றும் பதக்கங்கள் செய்ய பயன்படக்கூடியது. ஸோ ஆப்ஷன் சி சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானின் நிறை எத்தனை கிலோகிராம் அப்படின்னு எலக்ட்ரானின் நிறை. ஸோ வரக்கூடிய பிசி எக்ஸாமினேஷனில் கேட்கலாம். ஸோ வேல்யூ என்ன சார் குழப்பமாக கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா புது புக்கு பழைய புக்கு ரெண்டையுமே கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? Option B option. ஆகாய விமானங்கள் எவ்வடுக்கில் பறக்கின்றன? ஸோ நம்மளுடைய ஏரோப்ளைன்ஸ் எல்லாமே எந்த லேயரில் நமக்கு பற பறக்குது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ முதல் அடுக்கில் தான் பறக்கும். அப்ராக்சிமேட்டாக maximum ten kilometre height, troposphere அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இசிஜியை கண்டுபிடித்தவர் யார்? கண்டிப்பாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் வந்து பி ஆப்ஷன் ஈத்தோவன். இரத்த மாற்று சிகிச்சையை முதலில் செய்தவர் யார்? ஸோ இது வந்து ஒரு ஜிகே, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு G K, James Blundell. Option A என்பது சரியான ஆன்சர். ஓகே, உணர்வு உறுப்புகளான விழித்திரையில் காணப்படும் கூம்பு மற்றும் குச்சி செல்கள் எந்த நியூரான்களால் ஆனவை? ஸோ இதுவும் பயாலஜியில் ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். இருமுனை நியூரான் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். மனிதனின் உயிர் முடிச்சு அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா முகுளம் அப்படிங்கிறது முக்கியம். லாக்டோஜெனிக் ஹார்மோன் என்று அழைக்கப்படக்கூடியது எது? Option B prolactin. நமது உடலில் காணப்படும் மிக நீளமான செல் என்ன? நீளமான செல், சரிங்களா? அதை புரிஞ்ச ஆன்சர் பண்ணணும். நீளமான செல்னா நரம்பு செல். மெலிந்த தண்டின் மாற்றுரு என்ன? கொஷின் பற்றுக்கம்பி என்பது சரியான ஆன்சர். உலக உணவு தினம் ஆப்ஷன் அக்டோபர் சிக்ஸ்டீன். குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதல் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர் யாருன்னு ஒரு கொஷின். Option D Voltaire. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா பரிசீல கேட்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. Jim Corbett. தாயையும் சேயையும் இணைக்க பயன்படும் தாய் சேய் இணைப்பு திசு டேஸால் உருவா உருவாகிறது. Option option D allantois. Question number thirty seven, மனிதனின் அறிவியல் பெயர், அதாவது நம்மளுடைய சயின்ஸ் நேம் என்ன? Homo sapiens.
சிந்துவெளி நாகரிகத்தில் பெருங்குளம் எங்கு அமைந்திருந்தது? சரிங்களா? ஆப்ஷன் வந்து மொஹஞ்சதாரோ. ஏரிகளின் மாவட்டம் கொடுக்கப்பட்ட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். ஆரியர்கள் முதலில் டேஸ் பகுதியில் குடியமர்ந்தனர் அப்படின்னு ஒரு கொஷின், பஞ்சாப். மகாவீரருடைய இயற்பெயர் என்ன? Option C Vardhamanar. முல்தானை தங்க நகரம் என்று அழைத்தவர் யார்? ஆப்ஷன் முகமது பின் காசிம். முற்கால சோழ அரசின் தலைநகரம் எது? நல்லா புரிஞ்சுக்கணும். முற்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள் அப்படின்னு ரெண்டு வகையாக நம்ம இந்த வரலாற்று சோழர்கள் காலத்தை படிப்போம். முற்காலம் அப்படின்னா உறையூர். சரக்கு மற்றும் சேவை வரி இந்தியா முழுவதும் செயல்படுத்தப்பட்ட நாள். கொஷின் பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. பின்வரும் வரியில் எது நேர்முக வரி? சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். எஸ்ஐ எக்ஸாமில் கேட்ட ஒரு கேள்வி. சேவை வரியா, செல்வ வரியா, விற்பனை வரியா, வளர் விகித வரியா? கொஷின் நம்பர் பின்வரும் வரியில் எது நேர்முக வரி அப்படின்னா செல்வ வரி அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் எந்த மொழியில் பெறப்பட்டது? வெரி இம்பார்ட்டண்ட், சமஸ்கிருதம். இந்திய ரூபாயின் குறியீடு டேஸ் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. இதுவும் ரொம்ப முக்கியமானது, உதயகுமார். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் செகண்ட் ஃபைவ் இயர் பிளான் வந்து ஆப்ஷன் பி நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து நைன்டீன் சிக்ஸ்டி வரைக்கும். அண்ட் அன்சர்டைன் க்ளோரி என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? அண்ட் அன்சர்டைன் க்ளோரி அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியவர். ஸோ இது வந்து நமக்கு எக்ஸாமில் கேட்ட ஒரு கொஷின், அமர்த்தியா சென். சுனாமி என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஜாப்பனீஸ் லாங்குவேஜிலிருந்து பெறப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு போலீஸ் எக்ஸாமுக்கான ஹண்ட்ரட் டேஸ் பிளானுக்கான புக்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp இல் கொடுத்துருக்கேன், WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான ஹெல்ப், அதாவது நான் போலீஸ் எக்ஸாம், எஸ்ஐ எக்ஸாமினேஷன், மற்ற டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ணேன் சார், எனக்கு கைட் பண்ணுங்கள் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்மளுடைய WhatsApp நம்பரில் கான்டாக்டில் வாங்க, நான் உங்களுக்கு ஃபாலோ பண்ணி கொடுக்குறேன். All the best, good luck.